ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நேற்று போட்ட வீடியோக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சிஸ்டர் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஆனால் அவங்க கேட்டு அந்த பட்டாணி குருமா நெக்ஸ்ட்டு வச்சிங்க அப்படின்னா அது எப்படி எப்படிலாம் செய்யணும்னு சொல்லி எங்களுக்கு ஒரு முறை சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி சொன்னவங்களுக்காக வேண்டி இன்றைக்கி பட்டாணி குருமா தான் வச்சுருந்தேன். அப்புறம் நேற்றுக்கு வீட்டில் எந்த ஜாமானுமே இல்லைங்கிறதுக்காண்டி மார்க்கெட்டுக்கு போயிருந்தேன். அந்த வீடியோ, அப்புறம் இன்னைக்கு காலையில் நேற்றுக்கு தோசைக்கு மாவு அரைச்சது, அப்புறம் இன்னைக்கு காலையில் தோசை சுட்டது, அப்புறம் இப்போ அந்த பட்டாணி குருமா வச்சது. இந்த மாதிரி பாப்பா நேற்று ஸ்கூலுக்கு போயிட்டு வர்ற வழியில் யாரோ தவுன்னு கொடுத்துருப்பாங்க போல் இருக்கு. நம்ம சின்ன வயசில் சாப்பிட்ருக்கோம் இல்லைங்களா, அதுதான். அதனால் பாப்பா வந்து அதை கொண்டுட்டு வந்து கட் பண்ணி சாப்பிட்டா. அந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான வீடியோலாம் உள்ளே கொடுத்துருக்குறேன் பாருங்கள். என் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், ப்ளீஸ் லைக்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்ததுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாட்டியுமே காட்டியிருக்கிறேன் நம்ம காந்திமதியை. நேற்றுக்கு பாப்பா ஸ்கூல்லேருந்து தவுனு கொண்டுட்டு வந்தால, அதை அம்மா கிட்ட கொடுத்தா அம்மா அவளுக்கு கட் பண்ணி அந்த கிண்ணத்தில் போட்டு கொடுக்கும்போது அவள் எடுத்து எடுத்து சாப்பிட்டா. இந்த இதுலேயுமேவும் அரிசி மாவு, பச்சரிசி, அப்புறம் உளுந்து இதெல்லாம் போட்டு தோசையுமே சுடுவாங்க. அது கூட சர்க்கரை சேர்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். தோசை சூப்பராக இருக்கும். என் ஹஸ்பண்டோடைய அக்கா செய்வாங்க, எனக்கு தெரியும். அதனால தான் நேற்றுக்கு சமைச்சதை தான் இப்போ காட்டுறேன். அதனால் இது பட்டாணிக்குள்ளே தான், நீங்கள் டீட்டெயிலாக சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஏன் சொல்லலைன்னு சொல்லி யாரும் நினைக்க வேண்டாம். இது வந்து நேற்றுக்கு நைட்டு நான் வந்து என்ன சமைச்சேன்னு சொல்லி பார்க்கலாம். பூண்டு, ஜீரகம், கடுகு எல்லாத்தையுமே போட்டு வெங்காயம் அரைச்சிட்டு மசாலாவை நல்லா வதக்கிக்கிட்டேன். அதுக்கப்புறமேட்டி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்களே, சிஸ்டர் பூசணி பூவோட தண்டை வந்து நீங்கள் சமைப்பீங்களான்னு. இன்றைக்கி பாருங்களேன், முருங்கைக்காய் மாதிரி இருக்கும் ஆனால் பார்க்குறதுக்கு. ஆனால் பூசணி பூ அந்த தண்டு, அதுக்கப்புறம் கத்திரிக்காய், பப்பாளிக்காய், உருளைக்கிழங்கு இந்த மாதிரி தான் போட்டு நான் வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். ஆல்ரெடி பருப்பு கடைஞ்சி எடுத்து பாப்பாவுக்கு வச்சிட்டேன். ஏன்னா இது கூட வந்து சாறு அப்படின்னு சொல்லி அந்த வலுவலுன்னு இருக்கிற கிழங்கு போட்டதுனால சின்ன பாப்பாக்கும் பெரிய பாப்பாக்கும் அது பிடிக்காது. எனக்கு மட்டும்தான் அது சாப்பிட பிடிக்கும். அதனால் அது மட்டும்தான் போடுறேன். நானும் அந்த தண்டு சொல்கிறேன் பார்த்தீங்களா, பூசணிப்பூ தண்டு, அது உண்மைக்குமே சவைச்சிட்டு கீழே துப்பும்போது நம்ம முருங்கைக்காய் சாப்பிட்டுட்டு எப்படி அதில் நார் வருமோ அது மாதிரி வரும். நீங்கள் எவ்வளோ தான் உரிச்சிட்டு நம்ம குழம்பு வச்சாலுமே வரும். ஆனால் அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் சொர சொரப்பு இருக்கும், அது கொஞ்சம் முள் மாதிரி இருக்கும், கையிலலாம் லைட் லைட்டாக குத்தும். அதனால் அதை வந்து கத்தியை வச்சோ இல்லைன்னா கரண்டியை வச்சு இந்த மாதிரி மேலே உள்ள சொர சொரப்பை எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேட்டி குழம்புல போட்டு சாப்பிட்ணும். இல்லை அப்படின்னா நாக்கு அரிக்கும்னு சொல்லி அம்மா என்கிட்ட அடிக்கடி சொல்லுவாங்க. அதனால் இப்போ மசாலாவில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேன். இதை நல்லா மூடி வச்சு தண்ணி ஊற்றி மூடி வச்சுட்டு விறகு பண்ணுறதுக்காக வேண்டி போயிட்டேன். நேற்றுக்கு இந்த விறகு வாங்கிட்டு வந்தேன். இந்த நிற்கிற பையன் வந்து எனக்கு கொழுந்த மரம் தான் வேணும், நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் தான். அவன் சொன்னான் என்னையும் காட்டுன்னு, அதனால் தம்பியும் காட்டியிருக்கிறேன். இந்த விறகு தான், அது கூடயுமே கொஞ்சம் கட்டை விறகு அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் பாதி விறகு வந்து கொஞ்சம் வேஸ்ட்டான மாதிரி இருந்துச்சு. அதனால் அவங்க சொன்னது 100 ரூபா. அவங்களுக்கு ஏதோ அரிசி வாங்குறதுக்கு எதுக்கோ தேவை இருக்குன்னு சொல்லிட்டு என்கிட்டேருந்து விறகு கொடுத்துட்டு வாங்கிட்டு போயிருந்தாங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் விறகு தாரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் சின்ன பாப்பாவுமே அங்கே உட்காந்து என் கூட சேர்ந்து அங்கே நின்று விறகு உடச்சிட்டு இருந்தா. அப்புறம் அம்மா நாங்கள் எல்லாருமே விறகு உடச்சிட்டு உள்ளே எடுத்து வச்சிட்டோமே. நேற்று மார்க்கெட் போயிட்டு என்னென்ன வாங்கிட்டு வந்தேங்கிறத நம்ம முதல்ல பார்த்துடலாம். மார்க்கெட் போயிட்டு நேற்று வீட்டில் எந்த ஜாமானுமே இல்லை. ஆனால் வந்த உடனே உப்பு சோப்பும் அதுக்கப்புறமேட்டு தேங்காய் எண்ணெய் ரெண்டையுமே பெரிய பாப்பா எடுத்துகிட்டு போயிட்டா. அவளோட ஸ்கூல் யூனிஃபார்மை போடணுங்கிறதுக்காண்டி தலைக்கு எண்ணெய் வைக்கிறதுக்காக வேண்டி எடுத்துகிட்டு போயிட்டா. பாத்திரம் விளக்குற சோப்பு 5 ரூபா சோப்பு 2 வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த டைம் காய்கறி எதுவுமே வாங்கலை. தெருவுக்குள்ளே வந்துச்சு வாங்கலான்னு சொல்லி பார்த்தேன். அதே மாதிரி வந்துச்சு, வாங்கியிருக்கிறேன். உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்களேன். நம்ம தமிழ்நாட்டில் எப்படி சக்கரை கோல்ட்டும் 3 ரோஸ் தேயிலும் நல்ல ஒரு நம்பர் 1ல் இருக்கோ, அதே மாதிரி இங்கே ஒடிசாவில் இப்போ நான் காட்டினேன் பார்த்தீங்களா, இந்த தேயிலை நம்பர் 1ல் இருக்குது. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமேட்டு துவரம் பருப்பு வாங்கியிருந்தேன். அந்த பட்டாணி குருமா வைக்கிறதுக்கு எல்லா பொருளுமே கால் கிலோ கால் கிலோ தான் வாங்கியிருந்தேன். உருளைக்கிழங்கு வெங்காயம் மட்டும் தான் 1 கிலோ வாங்கினேன். நான் வந்து ஒரு சிஸ்டர் எனக்கு வந்து பாம் ஆயில் யூஸ் பண்ண வேண்டாம், உங்களுக்கு அடிக்கடி தலை சுற்றுது, அடிக்கடி சளி பிடிக்குதுன்னு சொன்னதுக்கப்புறமேட்டு இப்போ இந்த பாம் ஆயில் வாங்குறேன். ஆனால் இதையுமே இங்கே பாம் ஆயில்னு சொல்லி சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் ஜீரகம் ஒரு பாக்கெட் வாங்கியிருந்தேன். சீனி ஒரு அரை கிலோ வாங்கியிருந்தேன். அப்புறம் பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன பாப்பாவுக்கு சேமியா விட ரவை உப்புமா அவளுக்கு ரொம்ப பிடிக்குது. அதனால் ரவை ஒரு கால் கிலோ வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறமேட்டு 100 கிராம் மஞ்சள் பொடி வாங்கியிருந்தேன். அப்புறம் வத்தப்பொடி வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் மல்லிப்பொடி வந்து சாம்பாருக்காக வேண்டி ஒரு பாக்கெட் எடுத்துட்டேன். ஆனால் 100 கிராமில் 2 பாக்கெட் வாங்கியிருந்தேன். ஒரு பாக்கெட் இப்போ நான் உங்ககிட்ட காட்டினது. இன்னொரு பாக்கெட் வந்து ஆல்ரெடி நான் எடுத்து அதை வந்து யூஸ் பண்ணிட்டேன். அப்புறம் டாபர் பேஸ்ட்டு 20 ரூபாய்க்குள்ளே ஒன்று வாங்கினேன். பாப்பாவுக்கு வந்து முடி வந்து அதிகமாக கொட்டுறதுனால கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு போடுறது இப்போ நான் நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறமேட்டு சில்க் ஷாம்பு தமிழ்நாட்டில் இருக்கும்போது இதை நான் அவளுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறேன். அதனால் அதில் ஒரு சரம் வாங்கிட்டு வந்திருந்தேன். இப்போ வந்து இஞ்சி ஒரு கால் கிலோ வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் பூண்டு கால் கிலோ வாங்கிட்டு வந்தேன். வெங்காயம் 1 கிலோ, உருளைக்கிழங்கு 1 கிலோ. மாவு வந்து இனிமேல் அடிக்கடி அரைக்க முடியாது. அதுக்காக வேண்டி கோதுமை மாவு 5 கிலோ ஒரு பாக்கெட்டாக இங்கே கொடுப்பாங்க. அதனால் 5 கிலோ ஒரு பாக்கெட்டாக நான் இங்கே வாங்கிட்டு வந்துட்டேன். அதனால் இந்த டைம் நீங்கள் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்களா, சிஸ்டர் 2 சேலை கொடுத்துட்டு ஒரு பக்கெட் வாங்கியிருந்தீங்க, உண்மைக்குமே அந்த பக்கெட் நல்லா இருந்துச்சுன்னு. லாஸ்ட்டில் இதை நான் கொட்டி வச்சது கூட பார்த்தீங்கன்னா அந்த பக்கெட்டில் தான். அதனால் இது எல்லாத்தையுமே நான் உங்கள்கிட்ட வீடியோ எடுக்கும் போதேவும் இதை எல்லாத்தையுமே எடுத்து நான் அந்த இடத்துல எல்லாத்தையுமே போட்டு வச்சிட்டேனேவும். போன டைம் கடைக்கு போகும்போது வறுவல் கேட்டு பார்த்தேன், வறுவல் இல்லைன்ட்டாங்க. அதனால் பார்க்குறதுக்கு சேவு மாதிரி இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கும். அதனால் இதையுமே ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து அரை கிலோ கிட்ட வரும்னு நினைக்கிறேன், நான் அப்படி நினைக்கிறேன். ஆனால் 70 ரூபா. லாஸ்ட்டில் அந்த கோதுமை மாவை எடுத்து இந்த பாக்கெட்டில் தட்டி வச்சிட்டேன். கரெக்டாக அந்த பாக்கெட்டுக்கும் அந்த கோதுமை மாவுக்கும் கரெக்டாக ஒன்று போல் கரெக்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு அதை எல்லாத்தையுமே மூடி எடுத்து வச்சிட்டேன். இது வந்து இன்றைக்கி காலையில் எடுத்த வீடியோ.
இன்னைக்கு காலையில் பாப்பா ஸ்வீட்டி சுபி ரெண்டு பேருமே ஸ்கூலுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கும்போது வீடு வாசல் எல்லாத்தையுமே அம்மா அந்த பக்கத்தில் கூட்டிட்டாங்க. இங்கேயுமே கூட்டிட்டாங்க தான். ஆனால் குரங்கு நம்ம வீட்டிலேருந்து அந்த வீட்டுக்கு தாவும் போது நிறைய ஓலையை எல்லாத்தையுமே கீழே இறக்கி விட்டுருச்சு. அது பார்க்குறதுக்கே அசிங்கமாக இருந்ததுனால சின்ன பாப்பா நான் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி அதை எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி விட்டுட்டு போகிறேன்னு சொல்லிட்டு பாப்பா க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தா. ஆனால் இது காலையில் எந்திரிச்ச உடனே எடுத்த வீடியோ. நாங்கள் இன்றைக்கி எந்திரிச்சதே 7 மணிக்கு தான். அப்போ சொல்ல வீடியோ எடுத்தது. நான் வந்து டீ போட்டுக்கிட்டு இருக்கேன். வீடியோ எடுத்தது பெரிய மேடம். எனக்கு வந்து பால் டீ, பாப்பா ரெண்டு பேருக்குமே இன்னைக்கு காலையில் கடும் டீ. ஏன்னா பால் வந்து கொஞ்சம் தான் இருந்துச்சு, அதனால் எனக்கு வந்து பால் டீ போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறமேட்டு பாப்பா ரெண்டு பேருக்குமே கடும் டீ. இப்போ வந்து தோசை சுடுறதுக்காக வேண்டி தோசைக்கல்லை வச்சுருக்கிறேன். எண்ணெய் ஊற்றி தடவுனதுக்கு அப்புறமேட்டு நேற்றுக்கு மாவு அரைச்சிட்டு வந்தேன். அதனால் சின்ன மேடம் வந்து பேக்கை க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்காண்டி. தேவையில்லாத புக்கு நோட்டு இது எல்லாத்தையுமே எடுத்துருந்தேன். அதனால் அவள் எடுத்துக்கிட்டு இருக்கிறா உட்காந்துக்கிட்டு. நேற்றுக்கு அரைச்சிட்டு வந்த மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம தோசை சுட்டுக்கலாம். தோசைக்கு குழம்பு வந்து என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு நான் செஞ்சுருந்தேன் பார்த்தீங்களா, அந்த பூசணிப்பூ தண்டு, அப்புறம் சாறு, உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டுட்டு சாம்பார் இருந்துச்சு, அது கூடயே சேர்த்து நைட்டே சூடு பண்ணி வச்சுட்டு அப்புறம் காலையில் எழுந்துச்சி லைட்டாக சூடு பண்ணேன். உண்மைக்குமே தோசைக்கு சுட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து பெரிய மேடம் ஸ்கூல் போகிறதுக்கு வாட்டர் பாட்டிலில் தண்ணியும் எனக்கு வாளியில் சமைக்கிறதுக்கு தண்ணியும் எடுத்து வச்சுட்டு இப்போ அவள் குளிச்சுட்டு அவள் கிளம்பிடுவா. சின்ன பாப்பாவை நான் தான் கிளப்பி விடுவேன். ஏன்னா அவளுக்கு எண்ணெய் தேய்க்கிறதுக்கெலாம் தெரியும். ஆனால் ஸ்கூலுக்கு போகிறதுனால நான் தான் அவளுக்கு எண்ணெய் எல்லாமே தேய்ச்சி விடுவேனே. கோ காந்தி மதி காந்தி மதி.
ଗାନ୍ଧୀ ମଦି ଗାନ୍ଧୀ ମଦି। ପାଖରେ ବସେଇ
பாட்டியோட ஜாக்கெட்டை பார்த்தீங்களா? ஒன்னானி கோ சாப்பிட்டியா? கோ கோ தோரே கோ தோரே கோ கோ சாப்பிட்டியா?
ସାଠିଆ।
சாப்பிட்டியா? அவளுக்கு என்ன ஃப்ரெண்ட்ஸ்? அவள் இன்னைக்கு சைக்கிளில் போகிறாளாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க கூட. எவ்வளோ ஜாலியாக இருக்கா பார்த்தீங்களா? நம்ம வீடியோவில் தமிழ் பேசுகிற பொண்ணுக்கு ட்ரெஸ்ஸை பாருங்கள், சுடிதார். ତା ବ୍ୟାଗ୍ଟା ଟିକେ ଦଉନି ମା। இவங்க ஸ்கூலுக்கு போக மாட்டேன். சுபிமா சுபி பார்த்து போனோமா? பாப்பாவுக்கும் ஒரு சைக்கிள் வாங்கணும், பார்க்கலாம் வர்ற மாதத்தில் வாங்க முடியுதான்னு.
பாட்டி வந்து எப்படி பேசுனாங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா பாட்டி அந்த பதிலுக்காக வேண்டி வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. வீடியோ போட்டியா வீடியோ போட்டேன்னு இதோட 4 முறை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களே. அப்புறம் அந்த பட்டாணி குருமா வைக்கிறதுக்கு பூண்டு உரித்து வச்சுருக்கிறேன். ஒரு பூண்டு எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் ஜீரகம், வெங்காயம், இஞ்சி, இது 4 ஜாமான் எடுத்துருக்கிறேன். இது கூட நீங்கள் வந்து சோம்பு சேர்க்கனாலும் சேர்க்கலாம், பட்டை கிராம்பு சேர்த்து அரைக்கனாலும் அரைக்கலாம், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நார்மலாக குழம்பு வைக்கிறதுக்கு இதுதான். அது கூட சோம்புமே நான் சேர்ப்பேன், பட்டை கிராம்பு அதுவுமே சேர்ப்பேன். உண்மைக்குமே குழம்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அம்மியை ஒன்றுத்துக்கு இல்லாமல் வச்சுருந்தாங்க. ஒரு சிஸ்டர் என்னை சத்தம் போட்டாங்க, அதாவது இன்ஸ்டாவில் எப்படினாலும் அது உங்கள் வீட்டு பொருள் தான் சிஸ்டர், நீங்களாச்சும் சுத்தமாக வைக்கலாமேன்னு. அதனால் சுத்தமாக வச்சுட்டு இப்போ நம்ம வீட்டில் தான் இப்போ அரைக்க நான் பழகிருக்கிறேன். அந்த சிஸ்டருக்காக வேண்டி வீடியோ பார்த்தாங்கன்னா எனக்கு இன்ஸ்டாவில் வந்து அவங்க கமெண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க வந்து யாருக்குமே யூடியூப்பில் கமெண்ட் பண்ண மாட்டாங்களாம், அதுக்காக வேண்டி. அதுக்கப்புறம் தெருவுக்குள்ளே காய் வரும் வாங்கிக்கலான்னு சொல்லி சொன்ன மாதிரியேவும் நேற்று மார்க்கெட் போயிட்டு வந்ததுக்கப்புறமேட்டு இன்றைக்கி தெருவுக்குள்ளே காய் வந்துச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு பேக்காக எடுத்து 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 நான் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அதில் வந்து அவரைக்காய், ஆனால் பார்க்குறதுக்கு அவரைக்காய் மாதிரி தான் இருக்கும், ஆனால் கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். இங்கே வந்து சிம்மம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஆனால் அது அவரைக்காய் தான். அதுலேயுமே இங்கே மசாலா போட்டு சமைப்பாங்க. எல்லாமே கால் கிலோ கால் கிலோ தான் வாங்கினேன். வெங்காயம், அந்த தக்காளி இதெல்லாம் வாங்கினேன். உங்கள்கிட்ட காட்டுறேன் வீடியோவில், உங்களுக்கு தெரியும். மூணே மூணு பொருள் மட்டும் தான் வாங்கினேன். அதுக்கப்புறமேட்டு நைட்டு ஊற வச்ச பட்டாணி கூட தோலை எல்லாத்தையுமே சீவிட்டு நல்லா கழுவிட்டு, நல்லா சுத்தம் பண்ணி கழுவிட்டு, உருளைக்கிழங்குமே தோலெல்லாம் சீவிட்டு ஒரு 4 உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். அந்த பட்டாணி எல்லாத்தையுமே கழுவிட்டு இப்போ குக்கரில் மாற்றிக்கலாம். குக்கரில் சேர்க்கும்போது உப்பு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமேட்டு குழம்பு மசிச்சு குழம்பு வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். சிலிண்டர் வாங்குறதுக்கு முன்னாடியும் குக்கரை ரிப்பேர் பார்க்குறதுக்கு முன்னாடியுமே நான் வந்து அடுப்பில் தான் வேக வைப்பேன். குறைஞ்சது ஒரு மணி நேரம் இல்லைன்னா ஒரு 3/4 மணி நேரங்கிட்ட வேகும். அதனால் இப்போ நான் வந்து குக்கர்லேயே வச்சுருவேன். இந்த மாதிரி பருப்பு வேக வைக்கிறதுக்கு, பட்டாணி வேக வைக்கிறதுக்காக வேண்டி நான் குக்கரை ரெடி பண்ணிட்டு வந்தேன். அதுக்கப்புறமேட்டி எங்கள் அம்மா கொடுத்தது நிறைய குக்கர், ஆனால் அதில் இப்போ இருக்கிறது சின்ன குக்கர் மட்டும் தான் இருக்குது. காய் முத்திருச்சுன்னு நினைக்க வேண்டாம், ஆனால் பிஞ்சு தான். 1/4 கிலோ தக்காளி பழம் வாங்கினேன், 1/4 கிலோ கத்திரிக்காய் வாங்கினேன், அப்புறம் 1/4 கிலோ இந்த காய் வாங்கியிருக்கேன், அவரைக்காய் வாங்கியிருக்கிறேன். மற்றபடி நான் எதுவுமே வாங்கலை. தக்காளி, கத்திரிக்காய், அந்த காய் மூணும் தான் வாங்கியிருக்கிறேன். மற்றபடி எதுவுமே வாங்கலை. எல்லாமே 30 ரூபா 30 ரூபா. கால் கிலோ கால் கிலோ தான் வாங்கினேன். ஆனால் 30 ரூபா 30 ரூபா பஜார் ரேட்டு தான் இங்கேயுமே கொடுக்குறாங்க. காய் எல்லாத்தையுமே ஸ்டாண்டில் வச்சுட்டு வந்ததுக்கப்புறமேட்டு டீ போட்டிருந்தேன், அதனால் உங்களுக்கு காட்டுறேன். இது மதியம் சமைக்கும்போது டீ குடிக்கிறது. காலையில் நானும் பாட்டியும் குடிச்சிட்டு வச்சதில் கடும் டீ கொஞ்சம் இருக்குது. பாப்பாவுமே குடிச்சிட்டு போயிட்டான் பார்த்தீங்களா. அப்புறம் நானும் பாட்டியும் கொஞ்சம் சூடு பண்ணி குடித்ததில் இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்குது. பால் அதுக்கப்புறம் சூடு பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா வெளியில் வந்து ஒலை வச்சுருக்கிறேன். பழைய சாதம் போட்டு வடிக்கிறதுனால நைட்டுக்கு வந்து கோதுமை இல்லைன்னா ரவை அப்படி இல்லைன்னா தோசை இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்றதுனால கஞ்சி இருக்க வேண்டாங்கிறதுக்காண்டி வேணுங்கிற அளவுக்கு மட்டும் போட்டிருக்கிறேன். தீ கொஞ்சம் கம்மியாயிருச்சு, அதனால் இன்னும் கொஞ்சம் அனல் கொடுத்துட்டு இன்னும் 2 நிமிஷம் கழிச்சோம்னா சோறு நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமேட்டு வடிச்சு விட்டுக்கலாம். அதனால தான் இப்போ தீ போட்டிருக்கிறேன்.
இப்போ சாதத்தையுமே வடிச்சிட்டேன். நம்ம குக்கர்லேருந்து அவிச்சு எடுத்ததுக்கு அப்புறமேட்டு குக்கரில் கொஞ்சம் தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்து முதல்ல பொரிக்காஞ்சட்டியில் நான் கொஞ்சத்தை எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு கிளாஸை வச்சு இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கணும். எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக மசிக்கணும்னு இல்லை, ஓரளவு பட்டாணியும் ஓரளவு உருளைக்கிழங்கு இருக்கட்டும். இது கூட அரிசி பொரி, அப்புறம் இந்த பேல்பூரி செய்கிறதுக்குலாம் ஒரு பொடி ஒன்று இருக்கும் அது, அதுக்கப்புறம் பானிபூரி செய்கிற பொரி, இந்த மூணையுமே இது கூட போட்டு கொஞ்சம் கட் பண்ணி வெங்காயம்லாம் கட் பண்ணி இந்த குழம்பு கூடயேவும் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். உண்மைக்குமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்புறம் சப்பாத்திக்கு பூரிக்கு அதுக்குமே நல்லாயிருக்கும். அதுமாதிரி சாதத்துக்குமே சூப்பராக இருக்கும். நான் வந்து அப்பளம் இருந்துச்சு அப்படின்னா அப்பளம் பொரிப்பேன். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு சின்ன வெங்காயம் இந்த மாதிரி வச்சு நான் சாப்பிட்டுக்கிடுவேன். இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டதுக்கு அப்புறமேட்டு சட்டியை தூக்கி அடுப்பில் வச்சிட்டேன். தீ கொஞ்சம் அனல் அதிகமானதுனால தீயை கொஞ்சம் வெளியில் எடுத்துருக்கிறேன். இப்போ எண்ணெயுமே சூடாயிருச்சு. ஒரே ஒரு தக்காளி பழம் மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிட்டு வந்ததில் நான் சேர்த்து வச்சுருக்கிறேன். இதையுமே உள்ளே விட்டுட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கிக்கிடணும். இப்போ பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கு பிறகு தான் நான் ஒரு 2-3 சிஸ்டர் கேட்டீங்க, எதனால் நீங்கள் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி மசாலாவை நான் சேர்க்குறேன் அப்படின்னா, நானுமே ஒடியாவில் உள்ள ஒரு வீடியோ சமையல் வீடியோவில் பார்க்கும்போது அந்த ரெசிப்பியில் இந்த மாதிரி கலந்து சேர்த்தோம் அப்படின்னா எண்ணெய் மசாலாவும் அந்த எண்ணெயும் பிரிஞ்சு வரும்போது சூப்பராக ஒரு கலர் ஒன்று கொடுக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக வேண்டி நான் அந்த மாதிரி பண்ணினேன். அது கூட சிக்கன் மசாலா, மஞ்சள் பொடி, வத்தப்பொடி மூணையுமே மிக்ஸ் பண்ணி தான் போட்டிருக்கிறேன். இறக்கும் போது மட்டும் நம்ம வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா போதும். இப்போ மசிச்சு வச்சது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு தேவையான அளவு இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இதுதான் கரெக்டான தேவையான அளவு தண்ணி. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்குள்ள வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். நாளைக்கு நல்ல ஒரு லாங் வீடியோவில் பார்க்கலாம்.